நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 பிப்ரவரி 5 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு மேற்கத்திய இடையூறு இமயமலையில் இருக்கிறது. உயரழுத்தம் வங்கக்கடலிலும் அதாவது வங்கக்கடலிலும் வட இந்திய தரைப்பகுதியிலுமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது இன்னும் முழுமையாக வங்கக்கடலுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு மேலும் ஆக்கிரமிப்பை, அதாவது குளிரலையை பனிப்பொழிவை ஏற்படுத்தி 10ஆம் தேதி வரைக்கும் ஏற்படுத்தி பிறகு 11, 12 தேதிகளில் மெல்ல விலகத் தொடங்கி நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருவேறு புயல்கள் உருவாக, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே, அதாவது குளிர்காற்றை ஈர்ப்பதற்கு சாதகமாகவும் தெற்கே ஈர்ப்பதற்கு சாதகமாகவும், அதே நேரத்தில் காற்று சுழற்சி ஒன்று இலங்கை அருகே வந்து அமைய, அதாவது மெலிந்த சுழற்சி ஒன்று இலங்கை அருகே வந்து அமைய, கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகள் வழியாக எடுக்கவும், அதாவது கடலோர பகுதிகள் வழியாக நுழைந்து தென்னரைக்கோளத்திற்கு பயணிக்கவும் சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால இருவேறு காற்று இணைவு என்பது வரக்கூடிய பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளிலையும் உள்பகுதிகளிலையும் அமைய இருக்கிறது. சில நேரங்களிலே உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து உள் மாவட்டங்களின் மலைப்பகுதிகளோட கிழக்கு பகுதியில் போய் வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுப்பதற்கும், சில நாட்கள் கடலோர பகுதிகளில் இருவேறு காற்று இணைந்து காற்று சுழற்சி வெப்பசலனம் இணைந்த மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் கரையோர மாவட்டங்களில் கொடுப்பதற்கும் வாய்ப்பு ஏற்பட இருக்கிறது. கடல் வெப்பமும் கணிசமான அளவு உயர்ந்தே இருக்கிற காரணத்தினால, அதாவது வங்கக்கடல் 29 டிகிரியும் அரபிக்கடலோட தெற்கு பகுதி 30 டிகிரியும் பெரும்பாலான பகுதி 29, 28 என்ற அளவிலும் செல்சியஸில் 30 டிகிரி மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிகள் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் 30 டிகிரி இருக்கிற காரணத்தினால, கடல் வெப்பம் உயர்ந்தே இருக்கிற காரணத்தினால சூரியனின் குத்துக்கதிர் மகர ரேகையிலிருந்து நிலநடுக்கோட்டை மார்ச் 21ஆம் தேதி அடைய போகிற அடைய போகிற காரணத்தினாலும் வெப்பம் இனிமேல் குறைவதற்கு வாய்ப்பில்லை. கடல் வெப்பம் உயர்வதற்கே வாய்ப்பு. ஆகவே கடல் வெப்பம் உயரவும் காற்று சுழற்சிகள் ஏற்படவும் மெலிந்த சுழற்சியாக கீழக்கு சுழற்சியாக ஏற்படவும் இருவேறு காற்று குவிதலை ஏற்படுத்தவும் அவ்வப்பொழுது ஆங்காங்கே வெயிலுக்கிடையே இருவேறு காற்று குவிதலை ஏற்படுத்தவும் அவ்வப்பொழுது கடற்காற்று மற்றும் தரைக்காற்று இணைந்து வெப்பசலன இடிமழை பொழிவை மாலை இரவிலே கொடுப்பதற்கும் உயரழுத்தத்திலிருந்து வெப்பமடைந்த காற்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு சென்று அங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கவும் முன்கூட்டியே கோடை மழைப்பொழிவை லேசாக தொடங்கி வெயிலுக்கிடையே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கவும் சாதக அமைப்பு பிப்ரவரி 13 ஏற்பட போகிறது. பிப்ரவரி 13 மேகமூட்டமாக காணப்படும் வங்கக்கடலோர மாவட்டங்கள். 14ஆம் தேதியிலிருந்து ஒரு சில மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பெறும். அதாவது எந்த மாவட்டம்னு இப்பொழுதைக்கு சொல்ல முடியாது. உயரழுத்தத்தோட அமைவிடம், கிழக்கு காற்று வருகையை கொண்டு வரக்கூடிய காற்று சுழற்சி அமைவிடம், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே அமையக்கூடிய அந்த புயல்களோட அமைவிடம், இதனால காற்று குவிதலை ஏற்படுத்த போகிற மாவட்டம் எது என்பதை, அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே என்பது மிக தொலைவு, அதே போல உயரழுத்தம் என்பது அதோட சக்தி, அதோட பரப்பளவு, இதையெல்லாம் வைக்க வேண்டும். வங்கக்கடலிலிருந்து கிழக்கு காற்றாக வரக்கூடிய காற்றை எந்த மாவட்டத்தில் சந்திக்கப் போகிறது, இவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு நாளைக்கு வடகடலோரமும், ஒரு நாளைக்கு டெல்டாவும், ஒரு நாளைக்கு தென்கடலோரமும் என்று ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான ஓரிரு இடங்களில் தென் மாவட்டங்களில் சற்று கனமாக இலங்கையில் பரவலான மழைப்பொழிவையும் கொடுப்பதற்கு பிப்ரவரி 14 சாதகம் ஏற்படுகிறது. பிப்ரவரி 14 19 வரை ஒரு சில நாட்களும், அதாவது ஒரு 19 ஒரு 7 நாளில் ஒரு 5-6 நாட்களில் ஒரு 2-3 நாட்கள் அந்த மழைப்பொழிவிற்கு சாதகம். ஒரு 4 நாளாவது சாதகம் ஒரு 7 நாளில். மீத நாட்களும் இருக்கும், தீவிரம் குறைந்த அளவில் குறைந்து இருக்கும். ஆக மழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு, வெப்பசலன காற்று சுழற்சி மழைப்பொழிவு, உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று மற்றும் கிழக்கு காற்றிலிருந்து வர கிழக்கு காற்று, இவையெல்லாம் இணைந்த மழைப்பொழிவு, அதாவது பல்வேறு காரணங்களால் ஏற்படக்கூடிய மழைப்பொழிவுகள் பிப்ரவரி 14 ஏற்பட போகிறது. வெயிலும் கூடுதலாக இருக்கும், வெயிலுக்கும் குறைவு இருக்காது, வெயிலும் மாறி மாறி இருக்கும். மூடு பனி வரும். இப்பொழுது வரக்கூடிய நாட்களில் மூடு பனி இருக்கும், குளிர் குறைவாக இருக்கும். பிறகு மூடு பனி விலகி குளிர் கூடும். வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து குளிர் கூடும். 12, 13 குளிர் கூடும். பிறகு குளிரோடு இணைந்த மூடுபனி இருக்கும். பிறகு பகலிலே புழுக்கமும் மாலை இரவு மழைப்பொழிவும், பிறகு அதிகாலை மழைப்பொழிவும் என்று மாறி மாறி வானிலை அமைந்து கொண்டே இருக்கும்.
கோடையை பொறுத்த வரைக்கும், அதாவது சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 21 நிலநடுக்கோட்டை அடையப் போகிற நிலையில படிப்படியாக மார்ச் இறுதி ஏப்ரல் எல்லாம் இலங்கை மற்றும் குமரிமுனையை நெருங்கி ஏப்ரல் மேல தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழையை தொடுக்கும். மார்ச் மாதமே தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கும். இந்த சூரியன் குத்துக்கதிர் வருவதன் காரணமாக வெயிலும் அதிகமாக இருக்கு. இது வழக்கமான கோடை காலத்தில் அடிக்கக்கூடிய வெயில் தான். ஆனால் இப்பொழுது வெயிலுக்கிடையே கோடை மழையும் இருக்கிறது. அதாவது வெயிலும் சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். கடல் வெப்பம் மிகுதியாக இருக்கிற காரணத்தினாலும் சூரியன் குத்துக்கதிர் வருகிற காரணத்தினாலும் கோடையில கடற்காற்று அவ்வப்பொழுது சந்திப்பை ஏற்படுத்தும். தரையேறும், தரையேறாத பொழுதெல்லாம் வெயில் மிகுதியாக இருக்கும். சாதக சூழல் இருவேறு காற்று இணையும் பொழுது மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆக கோடையில் வெப்பச்சலன இடிமழை பொழிவும் சராசரிக்கு கூடுதல். அதாவது கோடையில் உங்கள் ஊரில் பெய்யக்கூடிய மழையில் வழக்கத்தை விட சற்று கூடுதல், அவ்வளவுதான். அதே போல கோடையில் உங்கள் ஊரில் வழக்கமாக அடிக்கக்கூடிய வெயிலுக்கும் சற்று கூடுதல் வெயில் எல்லாமே இருக்கும். ஒரு வாரம் இருந்தால் அதில் 3-4 நாட்கள் வெயில் அதிகமாக இருக்கும். பிறகு 3 நாட்கள் வெயில் குறைந்து மேகமூட்டம் மற்றும் மழை பொழிவு இருக்கும். வெயில் மிகுதியாக இருந்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவு திடீரென்று வந்து கொடுக்கும். எல்லாம் கலந்த வானிலை, வெயிலும் இருக்கும், வெப்பசலன மாலை இரவு இடி மழை பொழிவும் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிப்ரவரியில தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தெரிகிறது. பிப்ரவரி இறுதி நாட்களாம் 28, 29 தேதி மழைப்பொழிவிற்கு சாதகம். அதே போல வரக்கூடிய 14லிருந்து 19 வரை அடுத்தது இருந்து கொண்டுதான் இருக்கும் போல் தான் தெரிகிறது. சுத்தமாக மழையே இல்லாமல் போய்விடாது. தமிழ்நாட்டிலே ஏதோ ஒரு இடத்துல மழை பதிவாகி கொண்டே இருக்கும். எங்கும் மழை இல்லை, வறண்ட வானிலை என்ற அறிவிப்பு இல்லாமல் மழை பொழிவு பட்டியலில் 1 இடங்கள், 4 இடங்கள், 10 இடங்கள், சில நாட்கள் ஒரு 20 இடங்கள் என்று மழைப்பொழிவு பட்டியலில் 14ஆம் தேதி முதல் இருக்க செய்யும் இருக்கும். இதில் மார்ச்சில் கூடும், ஏப்ரலில் கூடும், மேல மேலும் கூடும், வெயிலும் அளவும் கூடும் என்பதுதான் இன்றைய ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணிக்கு வானிலை கூட இணைந்திருந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.